உயிரை பறிக்கும் விஷத்தன்மை கொண்ட பச்சை இலை. நீண்ட நாட்களாக தமிழர்கள் இதைத்தான் சாப்பிட்டார்களா? எவ்வளவு நன்மை தெரியுமா? அதை பற்றி தான் இப்பொழுது நாங்கள் பார்க்க போகின்றோம். பச்சை இலையுடைய காய்கறிகள் உணவில் முக்கிய பங்கு வகிக்கின்றன மற்றும் இவற்றில் இரும்பு சத்து, நார்ச்சத்து மற்றும் இதர அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இது எல்லாருக்குமே தெரிந்த விடயம். ஆனால் ஆதிகாலத்தில் தமிழர்கள் நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழ இவ்வாறான பச்சை உணவுகளைத்தான் அதிகமாக சாப்பிட்டார்கள். இன்று தமிழர் மறந்து போன ஒரு இயற்கை உணவைத்தான் பார்க்க போகின்றோம். சேப்பங்கிழங்கு இலைகள் பற்றி கேள்விப்பட்டதுண்டா? சேப்பங்கிழங்கு நமது உணவில் பெரும்பாலும் சேர்க்கப்படும் ஒரு பொருளாகும். ஆனால் பல்வேறு உணவு பாரம்பரியத்தில் சேப்பங்கிழங்கு இலைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த இலைகளை சமைக்காமல் உட்கொள்ளும் பொழுது விஷத்தன்மை கொண்டதாக உள்ளதாம். அதே நேரத்தில் சமைத்து உட்கொள்ளும் பொழுது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளதா. இப்படிப்பட்ட இந்த சேப்பங்கிழங்கு இலைகளினுடைய ஆரோக்கிய நன்மைகள் பற்றி பார்க்கலாம். இந்த இலையுடைய பச்சை காய்கறி குறைவான கலோரிகள் கொண்டதா. இதில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இதனால் எடை குறைப்பு திட்டம் மேற்கொள்பவர்களுக்கு மிகுந்த நன்மை அளிக்கின்றது. சேப்பங்கிழங்கு இலைகளில் உயர்ந்த அளவு விட்டமின் சி சத்து மற்றும் பாலிஃபினால் கூறுகள் இருப்பதனால் இவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருப்பது உறுதி செய்யப்படுகின்றது. தன்னுடல் சார்ந்த நோய், புற்றுநோய், இதய கோளாறுகள் மற்றும் பல்வேறு நோய்கள் உண்டாக காரணமான தீங்கு விளைவிக்கும் கூறுகளுடன் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் போராடுகின்றது. ஆகவே இவ்வளவு நன்மைகள் கொண்ட இந்த இலைகளை உட்கொள்வதனால் நீங்கள் ஆரோக்கியமாக மற்றும் பாதுகாப்பாக கூட வாழலாம். இப்படிப்பட்ட இந்த சேப்பங்கிழங்கினால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளை பற்றி பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு இலையை சமைக்காமல் பச்சையாக உட்கொள்வதை தவிர வேறு எந்த பக்க விளைவும் இந்த இலைகளில் காணப்படுவதில்லை. சமைக்கப்படாத பச்சை இலைகள் மிகவும் விஷத்தன்மை வாய்ந்தது என்பதனால் இதனை சமைத்த பின்பு மட்டுமே உண்ண வேண்டும். இதில் உள்ள ஆக்சலேட் காரணமாக இந்த விஷத்தன்மை காணப்படுகின்றது. இவை சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும் மற்றும் கற்களை தோற்றுவிக்கலாம். ஆகவே இதன் முழுமையான நன்மைகளை பெறுவதற்கு இந்த இலைகளை வேக வைத்து உண்பது மட்டுமே ஒரு சிறந்த வழியாகும். அரை மணி நேரம் இந்த இலைகளை வேக வைப்பதனால் இந்த நச்சுக்கூறுகள் அழிக்கப்பட்டு இலையும் மென்மையாக மாறுகின்றது. ஆகவே இப்படிப்பட்ட உணவுகளை எப்படி உண்ண வேண்டும், எந்த நேரத்தில் உண்ண வேண்டும், எவ்வாறு உண்ண வேண்டும் என்கின்ற ஒரு முழு அறிவோடு நாம் உட்கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அது பங்கு வகிக்கும் என்றே சொல்லலாம்.